சூப்பர் மார்க்கெட் எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா கடைகளும் பார்க்குறதுக்கு ரொம்ப டாப்பாக இருக்குது. டாப்பான முறையில் மார்க்கெட்டு கொலிக்குது.
ജീവിതത്തിലെ സന്തോഷ നിമിഷങ്ങളെ മധുരതരമാക്കൂ. The ski time ski ice cream ഫാക്ടറിയുടെ ഔട്ട്ലെറ്റിൽ നിന്നും സ്കീ ഐസ്ക്രീം നിങ്ങൾക്ക് ഇവിടെ നിന്നും വാങ്ങാം, ആഘോഷത്തോടെ കഴിക്കാം.
சந்தோஷ நிமிஷங்கள்னு சொல்லிட்டு எப்போதுமே சந்தோஷம் கிடைக்கும் வாங்குங்கன்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மார்க்கெட்டை பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
സ്കീ ഐസ്ക്രീം.
நடக்கத்தான் முடியலை, நடந்து போயிட்டு 1.5 கிலோமீட்டர் போயிட்டு அதே ரிட்டர்ன் ஆகிறது தான் பெரிய கஷ்டம். இதே ஒரு நாட்டில் இது மாதிரி ஒரு இது இருந்துச்சு. ஒரு நாடுல ஒரு ஈரானில் இஸ்பஹான் ஒரு சிட்டிக்கு பிறந்தேன். இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் வச்சுருக்காங்க. வச்சு சென்டரில் மாத்திரம் என்ன செய்கிறாங்க, அந்த மூலையிலேருந்து இந்த மூலைக்கு வர்றதுக்கு சைக்கிளிங் சிஸ்டம், எலக்ட்ரானிக் சிஸ்டம் மாதிரி வச்சுருக்காங்க. ஐடி கார்டை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் அந்த மூலையில் கொடுத்துடலாம், அந்த மூலையில் உள்ளது இந்த மூலையில் கொடுத்துடலாம். அப்ராக்சிமேட்லி அவங்க அது எலக்ட்ரானிக் சைக்கிள் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எடுத்தாலும் ஒரு 200 ரூபா என்னமோ, நம்ம காசுக்கு 200 ரூபா 300 ரூபா வரும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணால் கூட இவ்வளோ பெரிய லாங் உள்ளது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு முன்னேற்றம் ஏற்படுமா, ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கான்னு தெரியலை. ஓகே, அந்த மாதிரி வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏண்டா இந்த மூலையிலேருந்து இந்த மூலையில் நடந்து வர்றதுன்னா நினைக்கிற காரியம் இல்லை, வயசானவங்கெல்லாம் வர முடியாது, நாக்கு தள்ளிடும். ஓகே, நம்ம அவ்வளோ தூரம் போகல. அந்த தர்காவுடைய என்ட்ரன்ஸு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ 1.5 நிமிஷம் ஓடி இருக்கா, அதை திருப்பி நான் அதே தொடர் இப்போ வருது பாருங்கள். தர்காவுடைய என்ட்ரன்ஸ் வரைக்கும் நம்ம ரெக்கார்டிங் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கலாம். ஓகே, ஸ்வீட்டு கடைகள், ஸ்வீட் கடைகள், தர்காவுடைய என்ட்ரன்ஸு. மக்கள் கூட்டம் அலைமோதுது. இந்த மக்கள் எல்லாமே திருப்பி 5 மணிக்கு வந்து சேருவாங்க. அப்போ தர்காவில் என்ட்ரன்ஸு இடமே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோ கூட்டம் வந்துடும். ஓகே, அண்டு தொடர நம்ம யூடியூப்பில் சேனலில் பார்க்கலாம். யூடியூப் சேனலில் @MohamedMubarak 314. Car ஹோட்டலில் தங்கியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எடுத்து போகிறாங்க, எடுக்கிறாங்க.
Mobile charger, data cable charge எல்லாம் இருக்கு. 100 ரூபாய். மல்டி கேபிள் 3 பின் சார்ஜர் வருது. ஆட்டோ கட் ஆஃப் சார்ஜ் எல்லாமே இருக்கும். 20 ரூபாய்க்கு 3 பின் Multi cable charger.
ஓகே, வாழ்த்துக்கள். பார்த்தமைக்கு நன்றி.
Charger.